அண்ணா அண்ணா ப்ளீஸ் கொஞ்சம் பின்னாடி பேக்ல பார்த்து போங்க.
வாழ்த்துக்கள். இது பொதுவாக என் வீட்டுக்குள்ள கொண்டாட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி வந்து உங்களோட உங்கள் மத்தியில வந்து உங்க குடும்பத்தோட உங்க குடும்பத்துல ஒருத்தர என்னை கூப்பிட்டு வந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியை வந்து நடத்தி எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு ஆர்த்தி எடுத்து உங்களை எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு நாளா நான் நினைக்கிறேன் இந்த வருஷத்துல. ஏன்னா ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு நாள் ஞாபகமா இருக்கும். இந்த நாள் நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா இந்த பொங்கல் நாள் அன்னைக்கு உங்களோட சேர்ந்து நான் கொண்டாடுறது முக்கியமா ஒரு விஷயம். உங்களுக்கு உங்க மத்தியில ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் இருக்கு. இந்த தெருவுல இந்த வீதியில வந்து ஒரு 100 வருஷம் இருக்கிற ஒரு கோயில் இருக்குன்னா அது மிகப்பெரிய விஷயம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அதை கட்டி காப்பாற்றணும். அதுல எனக்கும் பங்கு உண்டு. இன்னிலிருந்து நான் உறுதியா நான் சொல்லிக்கிறேன். இந்த 100 ஆண்டு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அது கேட்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம பண்ணணும்னு இருக்கா கடமை. அது கண்டிப்பா நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்க எல்லாரும் நல்லபடியா பொங்கலை கொண்டாடுங்க. பசங்களை நல்லா படிக்க வைங்க. பசங்களா அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா படிங்க. இங்கிட்ட கோச் வந்து நிறைய பசங்க ஃபுட்பால்ல சேர்த்துருக்காரு, நிறைய பயிற்சி பண்றாருன்னு சொன்னாங்க. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவருக்கு நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம், நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ நாங்க எப்பவுமே நாங்க பண்றோம் எங்க அறக்கட்டளை சார்பா. ரொம்ப நன்றி அம்மாக்கள் எல்லாரும் வந்து மனசார என்னை வந்து என்ன தலையை தொட்டு என்னை வந்து வாழ்த்துறாங்க. என் சொந்த அம்மா என்னை வாழ்த்துற மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி.
அமைதி அமைதி. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வந்து புளியபுரம் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து பஜனை கோயில் தெருவில் என்னை அழைச்சது எனக்கு அவங்களுக்கு சந்தோஷமா தெரியல, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்க மத்தியில் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா என்னை பார்த்து என்னை ஆசீர்வதிச்சு அத்தனை அம்மாக்கள் வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க மனசார என்னை வாழ்த்துனது எனக்கு தெரியுது. இது செயற்கைத்தனமாக இல்லாமல் உண்மையிலேயே மனசார என்னை வாழ்த்துருக்காங்க. எத்தனை பேர் வாழ்த்துருக்காங்கன்னு தெரியல. அது வந்து நீண்ட நாள் மனசுலே நிற்கும். ரொம்ப நன்றி. முக்கியமாக அதான் வந்த உடனே இந்த இடத்துக்கு நான் எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. மறுபடியும் நான் ஏதோ இந்த இடத்த பயன்படுத்திட்டு அரசியலாக ஏதோ பேசுறேன்னு நினைக்காதீங்க. இந்த இடத்துக்கு மறுபடியும் தண்ணி வரல ஒரு வாரமான்னு கேட்டாங்க. இப்போ இன்னொரு ஒரு மணி நேரத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உதவி பண்ணிவிடுவோம். ஏன்னா அதுதான் கடமை. சும்மா வந்துட்டு போனோம், கோயில் கும்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்க போகும்போது அவங்களா இங்கே வசிக்கிற அத்தனை பேர் வந்து கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை, இந்த வாரம் ஒரு வாரமாக தண்ணி வரலன்ட்டு. ஸோ அதுக்காக வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம். அது நான் செய்ய வேண்டிய என் கடமை. ஏன்னா அந்த கோயிலில் போய் 100 வருஷம் இருக்கிற ஒரு கோயில், அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நான் கோலாகலமாக நடத்துவோம். ஏன்னா 100 வருஷம் கோயில்னா சத்தியமாக இந்த தெருவே வந்து கட்டி காப்பாற்றுற சாமி இங்கிட்ட இருக்கார். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாளாக எனக்கு வந்து மனசு நிறைஞ்சு நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இந்த சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது பண்ணுங்கள். முக்கியமாக நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், இங்கிட்ட இருக்கிற ஒரு கோச் வந்து பசங்களுக்கு ஃபுட்பால் கோச்சிங் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். பசங்க எல்லாருமே வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு அவங்களோட டேலண்ட் வெளிப்படுத்துறதுக்கு நம்ம தமிழ்நாட்டு சார்பாக வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 100 பேராவது ஒலிம்பிக்ஸில் வந்து ஈடுபடணுன்றது என்னோட ஆசை இல்லை, எல்லாரோட ஆசை. ஸோ எல்லா வகையிலையும் நீங்களும் மீடியா மக்கள் நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கும் ரொம்ப நன்றி. இங்கே இருக்கிற மக்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த என்னை ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப நன்றி.
சார், வழக்கமா வந்து நீங்க பொங்கல் விழா வந்து உங்களுடைய வீடுகள்லயும் கோவில்லையும் கொண்டாடுறது வழக்கம்.
Thank you.
திடீர்னு வந்து பொதுமக்களோட கலந்து கொண்டாடணும் அப்படின்ற ஒரு முயற்சி எப்படி?
இல்லை திடீரெல்லாம் இல்லை, இது எப்போ ஒரு காலகாலமாக இருக்குது, இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இது ஒரு நல்ல விஷயமா தோணுச்சு, ஏன் மிஸ் பண்ணோன்னு தோணுச்சு. அவங்களோட சேர்ந்து கொண்டாடுறதுல எந்த வகையிலையும் தப்பு கிடையாது. அதான் சொல்கிறேனே, செயற்கைத்தனமாக வந்து வாழ்த்துறது நம்மளுக்கு தெரியும். எத்தனையோ மக்களை வந்து நம்ம வாழ்க்கை பூரா சந்திச்சிருக்கோம். ஆனால் ரொம்ப மனசார வாழ்த்துற ஒரு பாக்கியம் கிடைக்கிறது வந்து நிறைய பேர் கிடைக்காது. அது எனக்கு இன்னைக்கு கிடைச்ச ஒரு விஷயம் தான். நான் வந்து கொண்டு போகிறேன் என் வீட்டுக்கு.
சார், நேர்ல வந்து கொண்டாடுறது இவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
உங்களை மாதிரி நிறைய நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் இருக்காங்க.
இல்லை, போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க.
அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல
அந்த அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, போகிறாங்க. இப்போ அந்த அவங்க சொந்த ஊருக்கு போயிருக்காங்க, அவங்க சொந்த ஊரில் அவங்களோட மக்களோட சேர்ந்து கொண்டாடுறாங்க, எல்லாரும் பண்ணுறாங்க. 19ஆம் தேதி காமராஜ் அரங்கத்தில் கேப்டன் அண்ணன் அஞ்சலி செலுத்துறதா இப்போ நடிகர் சங்கம் சார்பாக அவங்க முடிவு பண்ணியிருக்கோம். சாயந்தரம் 5 மணிலேருந்து. ஸோ நடிகர் சங்க உறுப்பினர்களும் எல்லாரும் கேப்டன் ஐயான்னு சொல்லும்போது, கேப்டன் அண்ணன்னு சொல்லும்போது வெறும் நடிகர் சங்கம் இல்லை, இந்த சமுதாயத்தில் அத்தனை பேரும் வந்து
மணி
அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக நாங்கள் வந்து இப்போ நடிகர் சங்கம் சார்பாக அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் அழைப்பு கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க. இது வந்து அவருக்கு ஒரு மனிதனாக அவருக்கு மரியாதை செலுத்துகிற ஒரு விஷயம். ஒரு நடிகர் சங்கத்தில் எவ்வளோ உழைச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. நடிகர் சங்க உறுப்பினராக, அவரோட ரசிகராக, அவரோட தொண்டராக, எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதராக, அதுக்கப்புறம் தான் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக நான் வந்து என்னோட கடமையாக நான் வந்து அந்த எல்லாரும் சார்பாக கார்த்தி, பூச்சி முருகன் சார், நான் நாசு சார் தலைவர், கருணாசு, எல்லாரும் செயற்குழு உறுப்பினர் அத்தனை பேரும் சேர்ந்து எங்களோட கடமை என்னன்னா எல்லாருக்கும் வந்து வர ஒரு அழைப்பு கொடுத்து எல்லாரும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்னு தான் ஆசை.
சார்,
அஞ்சலி செலுத்தும் விழாவுல சார் அஞ்சலி.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா நான் அதுதான் நான் சொல்கிறேனே. இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா உங்கள் மனசில் ஏதோ இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறேன், அரசியல்ன்றது பொது பணி, நீ எது பண்ணாலும் அது அரசியல் தான். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இந்த தெருவில் நான் ஒரு அரசியல்வாதி நீ நினைச்சா கூட தப்பு இல்லை. ஏன்னா அவங்க நல்லா இருக்கணும், அவங்க முகத்துல சிரிப்பு பார்க்கணும், அவங்க அடிப்படை வசதி தண்ணின்றது இல்லைன்றது சொல்றது சாதாரண ஒரு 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 விஷயத்த நான் கேட்டுட்டு நான் போய் நான் தண்ணி குடிச்சேன்னா என் வீட்டில் எனக்கு நான் இறங்காது, தொண்டையில இறங்காது. அதனாலதான் நான் சொல்றேன் அரசியல்ன்றது.
சார் குறிப்பா இன்னொரு விஷயம், ஒரே நிமிஷம் சார், குறிப்பா இன்னொரு விஷயம், நீங்க வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி, என்ன பேசினாலுமே சரி, அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து கடுமையான விமர்சனங்கள், ட்ரால்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டே இருக்கு. ஸோ அதுக்கு உங்களுடைய நீங்களாகட்டும் உங்களுடைய ரசிகர்களாகட்டும் எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அதுக்கு வந்துட்டே இருக்கு.
சோசியல் மீடியா
ஸோ அது
இல்ல, அதான் சொல்றேனே, இந்த காலகட்டத்துல நல்லது செய்யறது ரொம்ப வந்து கடினம், கெட்டது பண்றது ரொம்ப சுலபம். ஆனா வந்து அதை பத்தி யோசிக்கவே கூடாது. நீங்க மனிதரா இங்கிட்டு நின்று என்ன கேள்வி கேட்குறீங்க. சோசியல் மீடியால யாரு நபரு யாருன்னு எனக்கு தெரியாது, நான் ரொம்ப ஈடுபடுறது இல்லை, அவங்களோட விமர்சனங்களும் என்னை வந்து ரொம்ப பாதிக்கவும் படுறது இல்லை. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து மனசார பண்றேன், அவ்வளவுதான். அதுக்காக வந்து யாரு என்ன வேணாலும் விமர்சிக்கலாம், அவங்களோட கருத்து.
போங்க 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 ஐயா, ஐயா பொறுமையா எடுங்க. யார் தள்ளி விட்டாங்க? நான் தான் எடுத்து வச்சேன்.